ஸோ பல மாத தண்ணீர் பிடிப்பு, அதாவது இது எல்லாமே நீர் பிடிப்பு ஏரியா. இந்த இதெல்லாம் நீர் பிடிப்புக்கு அப்புறம் நாங்கள் இன்றைக்கி தான் வாழைக்கே வந்திருக்கோம். நீர் பிடிச்சதுனால வாழை வந்து வளர்ச்சி சரியில்லை. சி எங்களது வாழை வந்து கொலை தள்ளிடுச்சு, அதாவது ஈன்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஈன்றுச்சு, வாழை ஈன்றுச்சு அப்படின்வாங்க. அதாவது கொலை தள்ளியது அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு நான் அதை வேணால் சொல்கிறேன். It's blooming out slightly, gently it's blooming out. There is one blooming. See, oh இங்கே பாருங்கள், மொட்டு வருது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வாழை ஈன்றது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து இதை வந்து சந்தோஷமாக வந்து இது பண்ணுவோம். ஆனால் எங்களால் ஃபஸ்ட்டு பார்க்க முடியல. ஏன்னா அந்த இது வந்து நீர் பிடிச்சிருந்ததுனால நிறைய வாழைகள் நாங்கள் வந்ததுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஈன்றுச்சு. இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் வாழை மொட்டு வெளியில் வர்ற அந்த ஒரு சுச்சுவேஷன் தருணம். சி, நீங்கள் வாழைப்பூ வாழைப்பூன்னு சொல்லி வச்சு சாப்பிட்றீங்களா, அதுதான் இது கொலை தள்ளுகிறது. ஸோ இது வெளியில் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் பிடிக்கும். லைக் அந்த அங்கே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி காய் பிடிக்கும். இதுதான் மொட்டு. அந்த மொட்டு வெளியில் வந்து உங்களுக்கு காயாக மாறும். இது இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளார பூ, அந்த பூ உள்ளேருந்து வெளியில் வர்ற இதுதான் அந்த இருக்கு பாருங்கள். இந்த மொட்டு தான் அங்கே உள்ளேருந்து வந்தது. வந்து வெளியில் வந்து அப்படியே காயாக மாறுது. சி, it's பிஞ்சு. இப்போ இதுதான் ரொம்ப பிஞ்சு. So it's doing good. But எதிர்பார்த்தது வரலைங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். பரவாயில்ல, கடவுள் நமக்கு இதை கொடுத்துருக்குறாரு, அது வரைக்கும் சந்தோஷப்படுவோம்னு நினச்சி. ஸோ வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் உரம் வச்சோம். Thank God, கடவுளுக்கு நன்றி.